ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். ஸோ லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாளாயிடுச்சு. ஸோ இது பார்த்திங்கனாக்கா ஒரு கேஷுவலான டேயில் எடுத்த வீடியோ தான். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ கூடவே பார்த்திங்கனாக்கா மல்லிப்பூவோட சீசனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி டைமில் தான் பார்த்திங்கனாக்கா நான் வந்துட்டு அதிகமாக malligaipoo வாங்கி கட்டி வச்சுப்பேன். ஸோ தெருவில் பார்த்திங்கனாக்கா உதிரிப்பூ வந்துட்டு விற்றுட்டு வந்தாங்க. ஸோ 100 கிராம் வந்து வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னாக்கா ஒரு 1 வீக் வந்து வச்சுப்பேன். இங்கே ஃபங்க்ஷன் எதுவும் போகணும் அப்படின்னாக்கா நிறையா வச்சுப்பேன். ஸோ அதுக்காக வாங்கியிருந்தேன். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி உள்ளன் நூல் எடுத்து நம்ம வந்து கட்டினோம் அப்படின்னாக்கா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இந்த க்ரீன் கலர் வச்சு கட்டும்பொழுது அந்த ஒயிட்டுக்கும் நல்லா க்ரீனுக்கும் ரொம்பவே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ நான் எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த நூலில் தான் வந்து கட்டுவேன். எனக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து மல்லிகைப்பூனாவே கட்டவே தெரியாது. அந்த முல்லைப்பூலாம் கூட காம்பு நீளமாக இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கட்டிடுவேன். பட் மல்லிகைப்பூ வந்துட்டு சின்ன சின்ன காம்பாக இருக்குது அப்படிங்கிறனால கட்டவே வராது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி கட்டி கட்டி நிறைய பூ வந்துட்டு விழுந்துடும், கட்டும்போதே அறுந்து விழுந்துடும். ஸோ அப்படியெல்லாம் பழகி பழகி தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்துட்டு நல்லா வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி எதுவுமே கொஞ்சம் ப்ராக்டிஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா எல்லாமே வந்து நல்லாவே பெஸ்ட்டாக பண்ணலாம். ஸோ பாப்பாவும் பார்த்தீங்கன்னாக்கா தூங்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பூ கட்டவே ஆரம்பித்தேன் ஒரு ஈவினிங் டைமில். ஏன்னா அவள் இருக்கும்போது ஒரு வேலையுமே நம்ம வந்துட்டு செய்ய முடியாது. இப்போலாம் பார்த்திங்கன்னா ரெஸ்ட் அப்படிங்கிறதுக்கே நம்ம வந்து நினச்சே பார்க்க முடியலை. ஸோ அந்த மாதிரி கட்டிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னாக்கா பாப்பா வந்துட்டு திடீர்னு அழுக ஆரம்பிச்சிட்டா. தூங்கிட்டு இருந்தவ சடனாக வந்துட்டு முழிச்சிட்டு அழுதுட்டு இருந்தான். ஸோ அவளை கொஞ்சம் நேரம் வந்துட்டு சமாதானம் பண்ணி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் வந்து பூ கட்ட ஆரம்பித்தேன். ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய இப்போ உள்ள லைஃப் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. எந்த வேலையுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரைக்குறையாக தான் இருக்கும். எதுவுமே வந்துட்டு முழுசாக கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. ஸோ கொஞ்சம் வந்துட்டு வச்சு வச்சு அப்புறம் அப்புறம் பண்ணிப்பேன். ஸோ பூவும் பார்த்தீங்கன்னாக்கா கட்டி ஓரளவு முடிக்கிற டைமில் பாப்பா வந்து நல்லா தூங்கிட்டான். ஸோ எங்கே எந்திரிச்சுவாளோ அப்படின்னு நினச்சிட்டு பயந்துகிட்டே தான் கட்டிகிட்டு இருந்தேன். ஓரளவு வந்துட்டு நல்லா கட்டி முடிச்சிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு 100 கிராம் பூ வாங்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 முழத்துக்கு வந்து பூ வந்து இருந்துச்சு. இதே வந்து நம்ம கட்டின பூ வாங்கணும் அப்படின்னாக்கா முழமே 60 ரூபா அந்த மாதிரிலாம் கூட சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சீசன் டைமில் வாங்கி அப்படி தான் நான் வச்சுப்பேனே தவிர மற்ற நேரத்துலலாம் வந்துட்டு ரொம்ப வந்து ஒரு முழமே 100 ரூபா விற்கும். ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் வந்துட்டு அதிகமாக வாங்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரி சீசன் டைம் அப்படிங்கனாக்கா நம்ம கட்டி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு வாரத்துக்கு கூட வச்சுப்பேன் நான் கம்பல்சரி. அதே மாதிரி சாரி கட்டினா அப்படின்னாக்கா எனக்கு வந்து பூ இருக்கணும். ஸோ அது வந்து ரொம்ப லைக் பண்ணுவேன். ஸோ மல்லிகைப்பூ கட்டினதுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. வாசனையும் வந்து செம்மையாக இருந்துச்சு. எல்லாருக்குமே சரி, எந்த பூவாக இருந்தாலுமே அது ஒரு மல்லிகைப்பூ அப்படின்னா அது ஒரு தனி அழகு, தனி இஷ்டம் தான் இல்லையா. ஸோ எனக்குமே வந்துட்டு மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கப்புறம் பாப்பா கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சளி பிடிச்சிருச்சு. நல்லா வந்து தும்மிக்கிட்டே இருந்தால் மூக்கில் தனித்தனியாக ஊற்றிட்டு இருந்துச்சு. சரி இதுக்கு மேலே வீட்டில் வச்சுட்டு இருந்தாக்கா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டோம். அங்கே போனதும் பாப்பாவுக்கு வந்துட்டு வெயிட் செக் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நேம்லாம் எழுதிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. எப்போதுமே சரி நாங்கள் வந்துட்டு RV hospital தான் போவோம். ஏன்னா செழியனுக்குமே அங்கே தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருந்தோம். எப்போதுமே சரி அவர் வந்து கரெக்டாக என்னென்ன என்னங்கிற மாதிரி தான் இது பண்ணுவாங்க. ஓவராக வந்து மெடிசன்லாம் எதுவுமே எழுதி தர மாட்டாங்க. நம்மளா ஏதாவது கேட்டால் கூட அது வந்து தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக இது பண்ணிப்பாங்க. ஸோ பேபி ஸ்பெஷலிஸ்ட் அவங்க. ஸோ அதனால் வந்துட்டு எப்போதுமே நாங்கள் அவங்ககிட்ட தான் காமிப்போம். ஸோ அங்கே போனதுமே செழியனுடைய சேட்டைகளும் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பிச்சிருச்சு. அவன் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய எடுத்து கொடுத்தான். எடுத்து கொடுத்துட்டு ஃபோட்டோ இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு விளையாண்டுக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சேட்டை கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தான். இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல, இதை கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தான். ஸோ பாப்பாவும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நை நைன்னு சினுங்க ஆரம்பிச்சிட்டா. சரி சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து வச்சிட்டு இருந்தாங்க விளையாட்டு காமிச்சிட்டு. செழியனும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அப்பா காலில் உட்காந்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு ரெண்டு பேரும் இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக டாக்டர் பார்த்து முடிச்சுட்டு மெடிசன்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் டிஃபனுக்கு எதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையிலே பார்த்தீங்கன்னாக்கா சுண்டல் வந்துட்டு வெள்ளை சுண்டல் இருக்குல்லையே அதை வந்து ஊற வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ நைட்டுக்கு வந்துட்டு சோளா பூரியும் சன்னா மசாலாவும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கு ஊற வச்ச சுண்டலை வந்துட்டு குக்கரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிட்டேன். அது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வந்துட்டு மாவு வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 கப்பு மைதா மாவு தான் எடுத்துருக்கிறேன். கூட பார்த்தீங்கன்னாக்கா 2 ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கிடைக்கும். கூடவே 2 ஸ்பூன் புளிக்காத தயிர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து பூரிக்கெல்லாம் மாவு பிசைவோம் இல்லையா, ஸோ அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்துட்டு பிசையணும். ஸோ ஓவராகவும் வந்துட்டு தண்ணி ஊற்றிட வேண்டாம். இது கூட பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துக்கணும். நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு சேர்க்க மறந்துட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்கிட்டேன். மாவு வந்து எந்த அளவுக்கு நல்லா பிசைகிறோமோ அந்தளவுக்கு நல்லா ஒரு சாஃப்டாக நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். ஸோ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு திரும்ப நல்லா பிசைஞ்சிட்டு அப்படியே உருண்டையாக உருட்டி கொஞ்ச நேரம் வச்சிடலாம். மாவு வந்து நல்லா அப்போ தான் வந்து ஊறி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஓரமாக இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா விசிலும் வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஸோ சுண்டல் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு தோல்லாம் உறிஞ்சு நல்லா சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வெந்திருக்கணும். ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு மசாலாவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி கூடவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கூடவே 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வதக்கிட்டு இதை வந்துட்டு ஆற வச்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முடி தேங்காய், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா, ஒரு 4-5 முந்திரி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
தேங்காய் பேஸ்ட்டை நல்லா அரைச்சதுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காய தக்காளியும் பார்த்திங்கனாக்கா ஆறிடுச்சு. ஸோ அதையும் வந்துட்டு கையோட அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை அதையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சிட்டு இருக்கக்கூடிய வெங்காய தக்காளி பேஸ்ட் இருக்குல்லையா, ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய சுண்டலையும் வந்துட்டு சேர்த்துலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி இதுலேயும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிச்சு வரணும். அது கொதி வரத்துக்குள்ளே இப்போ மாவும் பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு ஊறி வந்துடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூரிக்கெல்லாம் எந்த அளவுக்கு எடுப்போமோ ஸோ அந்தளவுக்கு வந்து நம்ம உருண்டை உருட்டி வச்சுக்கலாம். கடையிலலாம் பார்த்திங்கன்னா சோளாப்பூரி நல்லா பெருசாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் அந்தளவுக்கு பெருசாக போட்டோம்னா நிறைய எண்ணெய் ஊற்றணும். ஸோ அதனால் வந்துட்டு நார்மலான சைஸில் தான் வந்து உருட்டி வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஒரு மூடி போட்டு லைட்டாக வந்து கொஞ்சம் நேரம் மட்டும் கொதிக்க விட்டுக்கலாம். அந்த கேப்பில் நம்ம உருண்டை உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்துட்டு நம்ம பூரிக்கு வந்துட்டு தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் உருட்டிக்கோங்க. ரொம்ப வந்துட்டு சன்னமாக, அதாவது மெலிசாக வந்துட்டு தேய்க்கக்கூடாது. நார்மலான சைஸ்க்கு வந்துட்டு திரட்டிக்கோங்க. நடுவில் ஒரு கை பார்த்தீங்கன்னாக்கா செலிக்குட்டி தான். ஸோ வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது நம்ம மாவுலாம் பிசைஞ்சா தேய்க்கிறோம் அப்படின்னாவே வந்துடுவான். அந்த மாவு உருட்டை சாப்பிட அந்த மாதிரி நம்மளும் சின்ன வயசில் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்போம் இல்லையா. ஸோ வந்துட்டு அவனும் அதே மாதிரி பண்ணுவான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. ஸோ கடைசியாக வந்துட்டு கொஞ்சம் கஸ்தூரி மெத்தியும் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டீங்க அப்படின்னாக்கா சூப்பரான சன்னா மசாலா வந்துட்டு ரெடி ஆயிரும். டேஸ்ட்டு உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சுங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு பூரி பொரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தேன். ஸோ அது வந்துட்டு நல்லா காஞ்சிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பூரியை வந்து சும்மா ஒரு கிள்ளி போட்டோம் அப்படின்னாக்கா எண்ணெய் காஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பூரி போட்டு பொரிச்சு எடுத்தோம். ஸோ ஃபஸ்ட்டு பூரி வந்துட்டு அந்தளவுக்கு ஃப்ளஃபியாக வரல. ரெண்டாவது பூரி பார்த்தீங்கன்னா நல்லா புஃப்னு வந்துச்சு. ஏன்னா நல்லா வந்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சிரும் இல்லையா. ஸோ காயும் போது அந்த எண்ணெய் எடுத்து அந்த பூரி மேலே ஊற்றினோம்னாக்கா நல்லா வந்துட்டு கும்முன்னு உப்பி வந்துடும். ஸோ சூப்பராக இருந்துச்சு அது. ஸோ இந்த பாருங்கள், பிச்சு காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக அப்பா. ஸோ அது கூட பார்த்தீங்கன்னாக்கா சன்னா மசாலா வச்சு சாப்பிட்டோங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ ரொம்ப நாள் ஆசை இது மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். சிம்பிளான வீடியோ தான். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கனாக்கா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். Until then take care, tata, bye bye.